அந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸோ அது மாதிரி விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக விஜயகாந்த் கேப்டனுடைய அந்த கூட்டத்தை ஒரு பிரேக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 50 லட்சம் பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த கூட்டத்தை எப்படி சமாளிக்க போறாங்க என்னங்கிறது ஒன்றும் புரியல. பட் அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான் விஜய் போட்டிருக்காரு.
ஓகே.
இவ்வளோ பேர் வந்தா என்ன பண்ணலான்ட்டு. இதுல புரட்சிகரமான சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் வெடிக்கும்.
ம்.
சினிமா டைலாக் பேசுறாரு விஜய், பேப்பர் எழுதி வச்சு படிக்கிறாருன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த மாநாடை பாருங்க, நீ விஜயோட ஸ்பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிக்க போகுது.
ஓகே.
ஸோ அனலாம் அடிக்க போது இருக்கிறவர்களுக்கு வந்து ஒரு ஒரு ஆட்டத்தை கண்டிப்பா இந்த ரெண்டாவது மாநாடை வந்து கண்டிப்பா அவர் காட்டுவாரு.
என்ன நிலைக்கு தள்ளப்படும் மதுரை அப்படின்னு ஒரு கேள்விதான் வருது. ஏன்னா மதுரையில இருக்க ஆல்ரெடி ஆக்ரோஷமானவங்க அப்படின்றது நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் உண்மையான விஷயமும் கூட. என்ன நிலைக்கு மதுரை அந்த 25வது நாள்ல என்ன நடக்க போகுது? அந்த தேதியில மதுரை என்ன நிலையில இருக்க போகுது?
ரெண்டாவது விஜயோட 26வது திருமண நாள் வேற, பிறந்த நாள் வேற, மாநாடு வேற, ரெண்டு வந்து அதாவது முப்பெரும் விழா மாதிரி அது ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவா தான் போற்றப்படுது.
திருமண நாள் வேற, விஜயகாந்தோட பிறந்த நாள் வேற, மாநாடோட இரண்டாவது மாநாடு வேற. என்ன நிலைக்கு ஆகும், என்ன நிலையில இருக்கும் மதுரை?
மதுரை மக்கள், திருநெல்வேலி மக்கள், தூத்துக்குடி மக்கள்லாம் நீங்க வந்து அவங்களை கட்டுப்படுத்த முடியாது சார். அன்புக்கு அடிமை அவங்க. செருப்பு மாதிரி இருப்ப அன்பை காமிச்சிங்கன்னா, நீங்க ஊன் அதட்டினீங்கன்னா அவன் சட்டை பின்னாடி ஒன்று எடுப்பான், ஒன்று அவனை தடுக்கவே முடியாது அவனை. ஸோ அதனுடைய ஸ்டைலே இல்லை வந்து அது எப்படி வர்ணிக்குன்னே தெரியாது, அதனுடைய வந்து போக்கே வேற. பட் அதை விஜய் கரெக்டாக வந்து இந்த மாநாடை வந்து மதுரையில் செலக்ட் பண்ணிக்கிறது ஒரு மிகப்பெரிய புத்திசாலித்தனத்தை நம்ம பார்க்க முடியுது. நான் அப்படிதான் நினைக்கிறேன். அழகாக ஒரு காய் நகர்த்தி கொண்டு போறாரு. அந்த காயினுடைய ஃபர்ஸ்ட் ஆர்மம் விக்கிரவாண்டி, செகண்ட் ஆர்மம் மதுரை. இதற்கு அப்புறம் அவருடைய ஆட்டம் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்பவே நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் கொஞ்சம் அப்படியே என்னடா மதுரையில போட்டாலே வேற மாதிரி இருக்குமே அப்படிங்கிற விஷயத்த பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விஜய் கூட யார் யார் வரப்போறாங்கிற இன்னொரு வந்து அண்டர் கிரவுண்ட் வேலையும் போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அடுத்த வருஷம் ஓப்பனிங்ல இருக்கும் பாருங்க. இப்ப பேசப்படுற விஷயங்கள் எல்லாமே அவங்க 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 பேசுறாங்கல்ல, இது எல்லாமே உடைச்சு டப்புன்னு விஜய் கூட வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும் உங்களுக்கு.
இந்த மேடையில முதல் மாநாடு.